வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது export company vs broiler commercial broiler company. சரிங்களா? எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து ஒரு பேட்ச்க்கு எவ்வளோ வருது, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வருது. அதேமாதிரி கமர்ஷியல் கம்பெனியில் கமர்ஷியல் பிராய்லரில் வந்து ஒரு பேட்ச்க்கு எவ்வளோ வருது, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வருது நமக்கு லாபம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 2 பேர் வந்து சந்தேகம் கேட்டிருக்காங்க. என்ன சந்தேகம்னா, மஞ்சி கலர்றது 30 நாளைக்கு மேலே வந்து மஞ்சி காலில் களைச்சி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுக்கு ஏதாவது ஈஸியான வழி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்னொருத்தர் வந்து ஃபீடை வச்சு நீங்கள் எப்படி ப்ராஃபிட் ரேஷியோ கணக்கு பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காரு, அதை பற்றியும் பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வந்திருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினசரி வந்து நம்ம பண்ணையில் வந்து மஞ்சி களைச்சி விடுவோம். முதல்ல வந்து ஒரு 25 நாள் 30 நாளைக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மஞ்சி களைச்சி விடுறது காலையிலேயே நம்ம களைச்சி விட்ருவோம் ஈஸியாக. 30 நாளைக்கு மேலே வந்து பண்ணையில் வந்து பெட்டு செட் ஆயிரும். அதாவது செட்டு வந்து ஈரமாகி செட் ஆயிரும். அதில் வந்து நம்ம காலில் களைச்சி விடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். காலில் களைச்சி விட காலில் புண்ணாகிறது, இன்ஃபெக்ஷன் ஆகிறது ரொம்ப பிரச்சனை இருக்குது. அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வழி இருக்குது. நான் வந்து அதை வச்சு தான் நான் வந்து களைச்சி விட்டுட்டு இருக்கிறேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த மஞ்சி கிளறதுக்குன்னு தனியாக செஞ்சு வச்சுருக்கிற ஒரு இது. இது வந்து நான் தனியாக ஆர்டர் பண்ணி செஞ்சதுங்க. ஸோ இந்த மாதிரி செய்ய சொன்னால் செஞ்சு தருவாங்க. இந்த குச்சியோட இந்த நீளம் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதோட அடிப்பகுதி பாருங்கள், சமமாக இந்த மாதிரி பிளேடாட் இருக்கும். இந்த மாதிரி பிளேடாட் இருக்கும். இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைடு பாருங்கள் ஃப்ளாட்டாக இருக்கும். இதை வந்து இப்படி வச்சு கொஞ்சம் லைட்டாக கீழே முக்கி கொஞ்சம் இது பண்ணி அப்படியே தள்ளிக்கிட்டே போனோம்னா, இந்த மாதிரி தள்ளிக்கிட்டே போனோம்னா மஞ்சி அடியில் இருக்கிற மஞ்சி வந்து மேலே பேந்து வந்துடும். அடியில் இருக்கிற ஈரம் நம்ம தளத்துக்கும் மஞ்சிக்கு இருக்கிற ஈரம் வந்து செட்டாகி அப்படியே பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி பிடிச்சிருக்கு தெரியுங்களா? அதெல்லாம் வந்து வச்சு தள்ளிட்டு போகும்போது மேலே வந்துடும். இந்த ஃபீட் ரேஷியோ வச்சு எப்படி வந்து ப்ராஃபிட் கனெக்ட் பண்ணுறீங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இப்போ வந்து அவருக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லுவோம். இப்போ நான் வந்து 5000 கோழி பண்ண வச்சிருக்கேன், நீங்களும் 5000 கோழி வளர்த்துற மாதிரி பண்ண வச்சிருக்கீங்க. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒரே நாளில் குஞ்சு வருது, சரிங்களா? ஒரே நாளில் குஞ்சு வருது, ஒரே நாளில் தீவனம் எல்லாமே வருது. கடைசியில் பிடிக்கிறப்ப நான் வந்து 350 மூட்டை போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. 350 மூட்டை வந்து கோழிக்கு போட்டிருக்கேன். மூட்டையெல்லாம் வந்து அவங்க கம்பெனி தான் ப்ரொவைட் பண்ணாங்க, நம்ம ஒன்றும் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. அதுக்கு நீங்களும் வந்து 350 மூட்டை வந்து கோழிக்கு போட்டிருக்கீங்க. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சி முடிச்சிட்டாங்க. என்னோடது வந்து 11 டன் வருது, உங்களுக்கு வந்து 10.5 டன் வருதுன்னு வைங்க. எனக்கு வந்து கோழிக்கு ஒரு 1 ரூபா 1.5 ரூபா எனக்கு ஜாஸ்தியாக வரும் கிலோவுக்கு. உங்களுக்கு வந்து 9 ரூபா வருதுன்னா எனக்கு 10,000 ரூபா வரும். அந்த மாதிரி இதை வச்சு தான் ஃபீடை வச்சு நம்ம எவ்வளோ ஃபீடு போடுறோம், எவ்வளோ கோழியோட எடை வருதுங்கிறத பொறுத்து நமக்கு கிலோவுக்கான ஜிசி ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து export company vs commercial broiler கம்பெனிங்க. எக்ஸ்போர்ட் கம்பெனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 30 நாளில் கோழி வந்து எடுக்கிற கம்பெனி, அதாவது 1.5 கிலோவில் எடுக்கிற கம்பெனி. கமர்ஷியல் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள் விடுவாங்க. அதாவது 2.25, 2.250, ஆவரேஜாக 2.250ன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கிறது. எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து 1.5 கிலோவில் பிடிச்சிருவாங்க. அதுக்கு 1.75, 1.750க்கு வந்து கணக்கு போட்டு நமக்கு கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிசி வந்து எப்படியும் உங்களுக்கு வந்து மினிமம் 10 ரூபா வாங்கணும். எக்ஸ்போர்ட் கம்பெனியில் 30 நாள்லேயே எடுக்கிறனால உங்களுக்கு வந்து அவ்வளோ பெருசாக ஒன்றும் உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ஆகிருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 10 ரூபாயாவது வாங்கினா தான் எக்ஸ்போர்ட்டில் வந்து கட்டும். கமர்ஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 நாளில் பிடிப்பாங்க, 2.250 ஆவரேஜில் பிடிப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு ஆவரேஜாக நீங்கள் வந்து கிலோவுக்கு 9 ரூபா 50 காசு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட் நிற்கும். அது அப்படி தான் வாங்கணும், அந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து 6 6 ரூபா தான் வாங்குறோம், 7 ரூபா தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அது இதுன்னு கொஞ்சம் நெகட்டிவெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் விடுற கம்பெனியை பொறுத்து, நீங்கள் வளர்த்துற கோழி வளர்த்துற முறையை பொறுத்து அது. இப்போ எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து 5000 குஞ்சு விடுறோம்னா அதில் ஒரு 200 கோழி மாட்டால்ட்டியில் விடுங்க, 4800 கோழி இருக்கும். 4800 கோழியில் வந்து ஒரு எப்படி 100 கோழி வந்து கல்ஸ் கோழி வந்துடும். இப்போ 4700 கோழி வந்து பிடிப்பாங்க. 4700 கோழியில் நீங்கள் வந்து 1.5 கிலோவில் பிடிச்சோன்னா 1,750 கணக்கு பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு 8225 கிலோ வரும். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் 10 ரூபா கமிஷன் வந்து உங்களுக்கு ஆவரேஜாக போட்டிங்கன்னா உங்களுக்கு 82,250 ரூபா வரும். சரிங்களா? அதில் நீங்கள் 20 22 ரூபாய் செலவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 60,000 ரூபா ஆவரேஜாக வரும் ஒரு பேட்சுக்கு. அதே மாதிரி பிராய்லரில் வந்து கமர்ஷியல் பிராய்லரில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 குஞ்சு விட்றாங்கன்னா அதில் உங்களுக்கு 300 கோழி மாட்டால்ட்டின்னு வச்சுக்கோங்க. 4700 ப்ளஸ் அதில் வந்து ஒரு 100 கோழி வந்து சின்ன சைஸ் கோழியாக இருக்கும், 1.5 கிலோ கோழியாக இருக்கும். 4600 கோழிக்கு வந்து நீங்கள் வந்து 2,250 அப்படின்னு வச்சு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 10,350 கிலோ வரும். அது இல்லாமல் அந்த 100 கோழி சின்ன கோழி 1.5 கிலோவில் வரும். அது வந்து உங்களுக்கு ஒரு 1500, மொத்தத்தில் 1500 150 கிலோ, மொத்தத்தில் உங்களுக்கு 10.5 டன் வரும். சரிங்களா? 10.5 டன்னில் வந்து நீங்கள் வந்து ஆவரேஜாக 9,000 ரூபாயின்னு கணக்கு போடுங்க. 9,000 ரூபாயின்னு கணக்கு 9,000 ரூபாய் 9 ரூபா 50 பைசான்னு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 99,000 சில்லறை வரும். 1 லட்சம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதில் 25,000 நீங்கள் செலவில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 75,000 ரூபா ஒரு பேட்சுக்கு ப்ராஃபிட் நிற்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு 6 பேட்ச் எடுத்துடலாம். ஆனால் கமர்ஷியலில் வந்து 5 பேட்ச் தான் எடுக்க முடியும். எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து நீங்கள் 6 பேட்ச் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு 6 பேட்ச் கணக்கு போட்டிங்கன்னா 3,60,000 ரூபா வரும். நீங்கள் கமர்ஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேட்ச் எடுத்தாலும் உங்களுக்கு 3,75,000 ரூபா வரும். சும்மா ஒரு 10-15,000 ரூபா டிஃப்ரெண்ட்டில் தான் வரும். பார்க்க போனால் எல்லாமே ஒன்று தான். நீங்கள் எக்ஸ்போர்ட் கம்பெனி தான் விடணும், கமர்ஷியல் தான் விடணும், அந்த மாதிரிலாம் நான் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. இருக்கிறத நான் சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்து முடிவு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். போட்டுருவோம். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.